அனைவருக்கும் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களிலே பலவிதமான ஊடகங்கள் உங்கள் முன்னிலையிலே இன்று ஜொலித்து கொண்டிருக்கின்றன, திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே AHANA Vlog மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மனமகிழ்வடைகின்றோம். எங்களது சமயம், அது சார்ந்த விரதங்கள், அது சார்ந்த கலாச்சாரங்கள், அது சார்ந்த நெறிமுறைகள் என்பன இடையிடையே நாங்கள் அசை போட்டுக்கொள்வது மிகவும் உகந்ததாக, சிறந்ததாக, மனித மேன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு மிக அத்தியாவசியமாக திகழ்கின்றது. அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. விரதங்கள் ஒரு மனிதனை பூரணப்படுத்துகின்றன, நல்ல நெறிப்படுத்துகின்றன, அவனுடைய சிந்தனைகளை, வாழ்வியல் தத்துவங்களை சரியான வழிக்கு கொண்டு செல்லுகின்றன. உணவு குறைந்தால் உணர்வுகள் குறையும். இறையை நினைக்கின்ற பொழுதெல்லாம், வழிபடுகின்ற பொழுதெல்லாம் சிந்தனைகள் மாறுபடும். நமது சிந்தனை ஒருநிலைப்பட்டாலே நாம் நல்ல நிலைக்கு, நல்ல செயல்பாடுகளுக்கு, நல்ல தொண்டுகளுக்கு ஆளாகி விடுவோம். எனவேதான் இந்த மனிதம் இறைவனை வேண்ட வேண்டும் என்று எல்லா மதங்களிலுமே இறை வழிபாட்டை நாங்கள் சிறப்பாக சொல்லுகின்றன. அதிலே எங்கள் சைவ சமயம், ஆதியந்தமில்லாத எங்கள் சைவ சமயம் நீண்ட நெடுங்காலமாக இந்த விரதங்களை தத்துவார்த்தமாக எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றன. எமது சமயத்தின் முழுமுதற் தெய்வம் என்று போற்றப்படுகின்றவர் சிவபெருமான். அந்த கைலேங்கிரி பெருமானை நினைந்து உருகி வழிபடுகின்ற அற்புதமான விரதமாக ஸ்ரீ கேதார கௌரி விரதம் அமைகின்றது. மற்ற விரதங்களை விட இந்த விரதத்திலே அதிக விசேஷம் என்னவென்றால், அம்பிகை பூலோகத்திலே அவதாரம் எடுத்து கௌரி அம்பியாக இருந்து கொண்டு சிவனை நினைந்து அம்பிகையே இந்த விரதத்தை வழிபட்டு அருள் பெற்றதினாலே இந்த விரதத்துக்கு தனித்துவமான சிறப்புகள் உண்டு. அதனால்தான் இந்த கேதார கௌரி விரதத்தை அனைவரும், ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் அதை நோன்பிருந்து அந்த விரதத்தை அனுஷ்டிப்பார்கள். இயல்பாக புரட்டாதி மாதத்தின் நவராத்திரி முடிந்த மறுநாள் தசமி திதியிலே ஆரம்பிக்கின்ற அந்த விரதம் ஐப்பசி மாத அமாவாசையிலே நிறைவு வருகின்றதாக அமைகின்றது. எனவே இந்த நாட்கணக்கிலே சரியாக 21 நாட்கள் இந்த விரதம் அமையும். திதிகளினுடைய நாளிகை வினாடிகளிலே அதிக திதி வருகின்ற காலம், திதிகள் குறைந்து வருகின்ற காலங்களிலே சில காலங்களிலே 20 நாட்கள், 19 நாட்களிலுமே இந்த விரதம் அமைவது உண்டு. அது எல்லா நாட்களும் இல்லாமல், எல்லா ஆண்டுகளும் இல்லாமல் இடையிடையே அப்படி அமைவதும் உண்டு. ஆனால் 21 நாட்கள் இந்த விரதத்தினுடைய நெறிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. வழிபாட்டிலே மிக உகந்ததாக இந்த கேதாரகௌரி விரதம் அமைகின்றது. 21 தினங்கள் ஆலயம் சென்று அம்பாளையும் சிவனையும் வழிபட வேண்டும். கையிலே வில்வம் கொண்டு பலம் வந்து அந்த வில்வத்தை மூலமூர்த்தி குருக்களையாவுடன் கொடுத்து மூலமூர்த்தியிலே போட்டு வணங்க வேண்டும். முக்கியமாக அம்பாள் ஆலயங்களிலே சிவன் ஆலயங்களிலே இந்த விரதத்தை மேற்கொள்வது மிக மிக உன்னதமான வழிபாடாக அமைகின்றது. இதிலே அந்த நீண்ட காலங்களாக இந்த விரதத்தை அனுஷ்டித்தவர்கள், உடல்நிலை முடியாதவர்கள் எல்லாம் சரியாக அதை குறைத்து அனுஷ்டிப்பதும் உண்டு. 7 நாட்கள் விரதம் அனுஷ்டிப்பவர்களும் உண்டு. கடைசி 3 நாட்கள் விரதம் அனுஷ்டிப்பவர்களும் உண்டு. இப்படியாக இந்த விரதத்தினுடைய வரைமுறைகளை மாற்றம் செய்து வருபவர்கள் தங்களால் இயலாத தன்மை 21 தினங்கள் தொடர்ந்து இந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியாதவர்கள் அப்படியான நிலையிலே இதை மாற்றி அமைக்கவும் விரத விதிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. எப்படியாக இருந்தாலும் எங்களுடைய எண்ணமும் செயலும் வழிபாடும் கேதார கௌரிநாதரை ஸ்ரீ கேதார பெருமானையும் கௌரி அம்பாளையும் நினைந்ததாக இருக்க வேண்டும். இந்த விரதத்தின் மூலமாக குடும்பத்திலே நல்ல மகிழ்வு, குடும்ப நிலையிலே தங்களுடைய நிறைவான வாழ்வியலை காணக்கூடிய தன்மைகள், கணவனுக்கு நீண்ட ஆயுள், மனைவிக்கு சகல சிறப்புகளும் ஏற்படுகின்ற சுமங்கலி தீர்க்க ஆயுள், அதே போன்று பிள்ளைகளுடைய சிறப்பு என்று ஒரு குடும்பம் நிறைவாக வாழ்வதற்கு இந்த கேதார கௌரி விரதம் மிக உன்னதமானதாக அமைகின்றது. இதிலே குடும்பத்தர்களும் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பார்கள், கன்னி பெண்களும் அனுஷ்டிப்பார்கள், இளைஞர்களும் அனுஷ்டிப்பார்கள். எல்லோருமே இதை விரும்பி அனுஷ்டிப்பதற்கு காரணம் இந்த விரதம் எங்களுடைய இறைவன் மூலமுத தெய்வமாக போற்றப்படுகின்ற சிவன் பார்வதி சம்பந்தமான விரதமாகவும் எங்கள் சைவ சமயத்தின் மிக மேன்மையான விரதமாகவும் இது போற்றப்படுகின்றது. இன்றைய காலகட்டத்திலே இந்த விரதத்தினுடைய வளர்ச்சியை நாங்கள் உற்று நோக்கினால் ஒரு சுமார் ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னராக இந்த விரதத்தை பெரிதாக எல்லோரும் அனுஷ்டிப்பதாக மிக குறைவாக இருந்தது. பழமையான அந்த முதியோர்கள் மட்டுமே அனுஷ்டித்து வந்த இந்த விரதம் இன்று உலகம் பூராகவும் அனைத்து இடங்களிலுமே வயது வித்தியாசமின்றி அனுஷ்டிப்பார்கள். அதாவது அந்த 21 தினங்களும் அவர்கள் மிக சுத்தமாக இருந்து ஆசாரசீலராக இருந்து அந்த விரதத்தை அனுஷ்டிப்பதை இன்று கண்கூடாக நாங்கள் பார்க்கின்றோம். அனைத்து ஆலயங்களிலுமே, அதாவது இங்கே உலகத்திலே இருக்கின்ற அனைத்து ஆலயங்களிலுமே இந்த கேதார விரதம் மிக உன்னதமாக போற்றப்படுகின்றது. அது உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி எங்கெல்லாம் அது சைவ சமய மக்கள் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் இந்த விரதத்தினுடைய தனித்துவம் தனித்தன்மை போற்றப்படுகின்றது. இந்த விரதத்தின் மூலமாக எல்லோரும் நல்ல திருவருளை பெறுகின்ற ஒரு நோக்கம் மட்டுமே இருக்கின்றது. விரதம் என்றாலே அதுதானே, எங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை நெருங்கி இறைவனிடமிருந்து நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நாங்கள் வேண்டுகின்ற வரங்கள் தான் விரதம். அதிலே நமது குறிக்கோள் நாங்கள் எங்களுடைய எங்களுடைய வாழ்வியல் சிறக்க வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் எங்களுடைய விரதத்தோடு எம்மை சார்ந்தவர்கள், எம் ஊர் என்று நாங்கள் கொஞ்சம் அதற்கும் இடம் கொடுக்க வேண்டும். அதாவது ஒரு வாழ்வியல் என்பது ஒரு கிராமத்தையோ அந்த ஊரையோ சார்ந்திருப்பது. எனவே எங்கள் ஊர் நன்றாக இருக்க வேண்டும், எங்கள் கிராமம் நன்றாக இருக்க வேண்டும், எங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு பரந்த நோக்கு இருக்க வேண்டும். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடியேறும், குடியேற கோன் உயர்வான் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அந்த பரந்த நோக்கம், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அந்த பரந்த நோக்கத்தை நமக்குள்ளே கொண்டு வருவதும் இதிலே முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த இயல்பான விரத நாட்களிலே நாங்கள் தோய்த்துலர்ந்து சுத்தமாக இறை சிந்தனை கொண்டு இந்த விரத நாட்களிலே நாங்கள் கண்டிப்பாக சிவபுராண பாராயணம், அபிராமி அந்தாதி என்று சொல்லப்படுகின்ற அம்பிகையினுடைய அற்புதமான அந்த 100 பாடல்கள் பாராயணம், கௌரி காப்பு பாராயணம் என்று சொல்லப்படுகின்றவையெல்லாம் இந்த விரத அன்பர்கள் இதை மேற்கொள்வது மிக மிக நல்லது. இதிலே அவர்கள் உணவு விடயத்திலே தங்கள் தங்கள் உடல் சார்ந்த வசதிக்கேற்ப மாற்றிக்கொண்டாலும் முக்கியமாக காலை உணவை தவிர்த்து கொள்ள வேண்டும். முடிந்தவர்கள், தங்களுக்கு பலமுள்ளவர்கள் மதிய உணவையும் தவிர்த்து இரவு மட்டும் ஒரு நேரம் உண்டு வருவதுதான் இது உத்தமமான விரதமாக போற்றப்படுகின்றது. உடல்நிலை முடியாதவர்கள் மதியத்திலே உணவருந்தினால் இரவு வேளைகளிலே அதீதமான உணவருந்தாமல் பால் பழங்களோடு இருப்பது மிகச் சிறப்பானது. உடல்நிலை முடியாதவர்கள் தான் அந்த கடைசி 3 நாட்களிலே அந்த விரதத்தை இதே போன்று அனுஷ்டிக்கலாம். நாங்கள் எப்பொழுதுமே எங்கள் வசதிகளை எங்கள் நலன்களை சார்ந்து விரதம் பிடிக்கக்கூடாது. அந்த விரதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதை முன்வைத்துத்தான் நாங்கள் அணுகிச் செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற பொழுதுதான் அந்த விரதத்தினுடைய தன்மை எங்களுக்கு பூரணமான பலனை கொடுக்கின்றது. இன்றைய காலகட்டத்திலே சமயம் சற்று வியாபாரமாக கொண்டு போகின்ற காலகட்டம். அதாவது எல்லா விடயங்களிலுமே சமயத்திலே உள்ள பழமைகள் எல்லாம் மாறி தங்கள் வசதிக்கேற்ப விடயங்களை மாற்றிக்கொள்கின்ற தன்மை இப்பொழுது அதிகமாக காணப்படுகிறது. அவற்றை நாங்கள் முழுமையாக நிறுத்த வேண்டும். எது சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். இன்று பரந்து வாழுகின்ற அந்த உலகத்திலே எல்லோரிடமுமே இந்த தொடர்புகள், வெளிநாட்டு தொடர்புகள் இருப்பதனாலே எல்லோரிடமுமே வசதிகள் வருகின்ற பொழுது நாங்கள் ஆலயங்களிலே எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்கின்ற தன்மைகளை மறந்து எல்லோரும் தங்கள் தங்கள் இஷ்டத்துக்கு அந்த வழிபாடுகளை வியாபார நோக்கத்தோடு ஆலயங்கள் அமைப்பதை இவற்றையெல்லாம் தவிர்த்து ஆகமத்தை மேவி ஆகம மரபுக்குள்ளே சென்று உண்மையாக அந்த தூய்மையாக அந்த நல்ல எண்ணங்களோடு இந்த வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக பலவிதமான நன்மைகளை நாங்கள் பெற முடியும். நாங்கள் ஆலயத்துக்கு எப்படி செல்ல வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். தோய்த்துலர்ந்து ஆலயத்துக்குரிய கலாச்சார உடைகள் அணிந்து, முக்கியமாக இந்த பெண்கள் தலைவிரி கோலமாக ஆலயத்துக்குள்ளே செல்வது, இவற்றையெல்லாம் முழுமையாக தவிர்க்க வேண்டும். ஆலயத்துக்கு எப்படி செல்ல வேண்டும் என்ற ஒழுங்குமுறைகள் நமது பெரியோர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். நாங்கள் ஆலயம் செல்வதே எங்களுடைய தீயவைகள் எல்லாம் எங்களை விட்டு அகல வேண்டும், தீய குணங்கள் எங்களை விட்டு அகல வேண்டும், தீய செயல்கள் எங்களை விட்டு அகல வேண்டும். நல்லனவற்றை நாங்கள் நிறைய பெறவே என்ற ஆலயத்துக்குள்ளே இந்த ஆன்மா லயப்படவே நாங்கள் செல்கின்றோம். எனவே அந்த மரபுகளை அந்த முறைகளை சரியாக பின்பற்றி செல்கின்ற பொழுது அதனுடைய வரங்களும் அதனுடைய தன்மைகளும் எங்களுக்கு உணர்வுபூர்வமாக நிறைவாக பெறக்கூடியதாக இருக்கும். எனவே நல்ல விடயங்களை நாங்கள் சிந்தித்து நல்ல முறையிலே எங்கள் வாழ்வில் நடத்தினால் இந்த வாழ்வு ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். அது நமது சந்ததிக்கும் நமதை பின்பற்றி வருகின்ற இளைஞர்களுக்கும் அது ஒரு படிப்பனையாக ஒரு வழிகாட்டலாக அமையும். நாங்கள் வாழுகின்ற வாழ்க்கை எம் பிள்ளைகளுக்கும் எம் இளம் சமூகத்துக்கும் ஒரு வாழ்வியல் பாடங்களாக நல்லனவற்றை மட்டும் நாங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களை நல்ல வழியிலே செல்வதற்கு நாங்கள் சரியாக இருக்க வேண்டும். அதை எல்லோரும் உணர வேண்டும். எங்களுடைய ஆதியும் அந்தமும் இல்லாத எங்களுடைய பெரும் சமயமான இந்த சைவ சமயத்தினுடைய பண்பாடுகள், அந்த சமயம் சார்ந்த மரபுகள் எல்லாம் எங்களுக்கு மிக மிக தொன்மையானதும் தெய்வீகமானதுமாகும். அதை சரியான முறையிலே நாங்கள் பின்பற்றுவோம். நல்ல ஒரு நிகழ்வுகளிலே இப்படியான பெரிய விரதங்கள், தொடர் விரதங்களாக கிட்டத்தட்ட ஒரு மாத எல்லைக்கு செல்கின்ற 21 நாட்களாக கொண்ட அந்த விரதம் மிக ஒரு அற்புதமான விரதம். எங்களுடைய அந்த விரதத்தினுடைய இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால் விரத காப்பு அணிதல். அந்த பூஜையிலே 21 நாட்களும் அந்த பூஜையிலே வைக்கப்பட்ட காப்பு விரத நாளில் அன்று நிறைவு நாள் அன்று அதை நாங்கள் கையிலே அணிந்து கொள்வதும் இல்லாமல் அதை கையிலே கையின் அந்த புஜத்துக்கு கீழே அதை அணிந்து கொள்வோம். அதுக்கு தனித்துவமான இடம் கொடுக்கின்றோம். இறைவன் இந்த விரதத்தின் மூலமாகத்தான் பார்வதிக்கு எம்பெருமான் இடப்பாகத்தை கொடுத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. எனவே சக்தி இல்லையே சிவமில்லை, சிவமில்லையே சக்தி இல்லை என்கின்ற தாற்பயத்தை உலகுக்கு கொடுத்த நாளாக இந்த விரதம் அமைகின்றது. குடும்ப வாழ்விலே கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழ வேண்டும். கணவனுக்கும் மனைவிக்கும் உரிய சம பங்குரிமைகளை சரியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். வாழ்வியல் தர்மங்களை சரியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற பல தத்துவங்களை இந்த விரதம் எங்களுக்கு எடுத்து இயம்புகின்றது. எனவே அதை நாங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். அந்த ஒழுக்க நெறியிலே இந்த விரதத்தை பின்பற்ற வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். இந்த வாழ்க்கை இறைவன் தந்த ஒரு அற்புதமான வரம். அந்த வரத்தை நாங்கள் எத்தனை பேர் சரியாக பயன்படுத்துகின்றோம். எங்களுக்குள்ளே ஆணவம், போட்டி, பொறாமை, புறம் சொல்லுதல் இப்படியான விடயங்களிலே தான் நாங்கள் மும்முரமாக இருக்கின்றோமே தவிர மற்ற நல்ல விடயங்களை எடுப்பதிலே நாங்கள் பின்தங்கி நிற்கின்றோம். எனவே இந்த தீயனவற்றையெல்லாம் நாங்கள் அழித்து விடுவோம். நல்லனவற்றை மட்டும் நமக்குள்ளே சேர்த்துக் கொள்வோம். இந்த விரத காலம் எல்லோருக்கும் நல்ல புனிதத்துவத்தையும் நல்ல தர்மங்களையும் நல்ல திருவருளையும் தர வேண்டும். எல்லோரும் வாழ்வும் செழிக்க வேண்டும். எல்லோரும் மனங்களும் தெய்வீகத்தன்மையோடு இருக்க வேண்டும். அதாவது எல்லோருடைய மனங்களிலும் இறைவன் இருக்கின்றான். அந்த இறைவனை முழுமையாக எங்கள் மனதுக்குள்ளே கொண்டு வருவது எங்களுடைய நடைமுறையிலே தான் இருக்கின்றது. அதை உணர்ந்து செயல்பட்டு இந்த கேதார கௌரி விரதத்தினுடைய அற்புதமான திருவருளை அனைவரும் பெற வேண்டும், அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதிலே மகிழ்வடைகின்றோம். நல்ல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே எங்களுக்கும் ஒரு மகிழ்வு ஏற்படுகின்றது. அந்த வகையிலே இந்த கேதார கௌரி விரதத்தை பற்றி அறிந்து தெரிந்து கொண்டவர்கள் இதை எல்லோருக்கும் பகிர்ந்து நல்ல நிகழ்வுகளை நடாத்துவதற்கும் நல்ல சிந்தனைகளை எங்களுக்குள்ளே கொண்டு வருவதற்கும் இந்த விரதத்தின் தன்மைகளை உணர்ந்து செயல்பட்டு வாழ்வியல் தர்மங்களை நெறிப்படுத்தி எல்லோரும் மகிழ்வோடு வாழ இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.